Siragadikka Aasaiயில இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். முத்து வந்து மீனா வீட்டை விட்டு அமுச்சிட்டு இருப்பாங்க. மீனாவோட அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன உன் வாழ்க்கையை இப்படியே கெடுத்துக்கிட்ட, அங்கே என்ன தான் நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா அவங்க கிட்டே கேட்குறாங்க. ஆனால் மீனா எதுவுமே சொல்லாமல், அம்மா என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், நான் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீங்கள் கவலைப்படாதீங்க, சீதா கிட்ட மட்டும் சொல்லாதீங்க நான் இங்கே வந்திருக்கிறது, அவளோட இந்த ஃபஸ்ட்டு நாள் அவளுடைய வாழ்க்கையில் அவள் வாழட்டும், நீங்கள் விட்டுருங்க, என்னை பற்றி சொன்னீங்கன்னா அவள் அதையும் ஃபீல் பண்ணிவிட்டு அவள் வாழ்க்கையை வாழாமலே விட்டுருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க இல்லை நான் எதுக்கு சொல்ல போகிறேன், ஆனால் நீ வீட்டில் இருக்கிறது காலையில் எந்திரிச்சதும் தெரிஞ்சிடும்ல, அவள் எப்படியும் தெரிஞ்சுக்க தான் போகிறா, தெரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் நீங்கள் அது வரைக்கும் நீங்களாக போய் சொல்லாதீங்க ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்புறம் மீனாவோட அம்மா வந்து திரும்பியும் அதுவே சொல்லிட்டு இருக்காங்க. என்னடி மீனா, முத்து உன்கிட்ட மாப்பிள்ளை வந்து உன்கிட்ட பேசுவாரா மாட்டாரா, கூட்டிகிட்டு போவாரா மாட்டாரான்னு கேட்டிருக்காங்க. அம்மா அமைதியாக இருமா, அவர் வந்து நான் அவரால் என்னால் நான் இருக்காமல் அவரால் இருக்க முடியாது, என்னாலையும் நான் இல்லாமல் அவரால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வருது. ஃபோன் வந்து தான் அவங்க கேட்குறாங்க, நீ என்கிட்ட ஏதாவது இருந்து மறைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அங்கே முத்துக்கிட்ட என்ன நடந்திருக்குன்னா, முத்து வந்து மாடிக்கு வந்திருப்பாங்க. அங்கே ரவியும் மனோஜும் ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு என்ன நீங்கள் ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிடுங்க, ஆனால் நான் மட்டும் எனக்கு மட்டும் பேர் குடிகாரன் பேர், நீங்கள் மட்டும் குடிச்சுமே நீங்கள் மட்டும் நல்லவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து மனோஜ் சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்றும் உன்ன மாதிரி குடிச்சிட்டு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதில்ல, நாங்கள் குடிச்சிட்டு அமைதியாக போய் படுத்துருவோம், அதனால தான் எங்களுக்கு இப்படி, நீ குடிச்சிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணால் நீ உன்னை குடிகாரன் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, போ சரிடா சரிடா நீ நல்லவனாகவே இருந்துட்டு போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க, மீனா வந்து இது மட்டும் தான் மறைச்சிருக்காங்களா, இன்னும் ஏதாவது மறைச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனாக்கு கால் பண்ண சொல்லி மனோஜ் ஏற்றி விடுறாங்க. ஏற்றி விட்டதும் ஃபோன் பண்ணி அதான் மீனா கிட்டே கேட்குறாங்க, இப்படி தான் என்கிட்ட ஏதாவது மறைச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிறாங்க, மீனா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக கால் கட் பண்ணிடுறாங்க. கால் கட் பண்ணதும் மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, மீனா பாரு அமைதியாக எதுவுமே பேசாமல் கால் கட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க, அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்குது, மீனா வந்து உன்கிட்ட ஏதோ மறைக்கிறா அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்றாங்க. திரும்பியும் முத்து வந்து மீனாக்கு கால் பண்ணி, எதுக்கு நான் பேசிகிட்டே இருக்கிறப்போ கால் கட் பண்ணேன் நான், அப்படின்னா நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிறல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்புறம் ஆமாம் ஆமாம் நான் உங்ககிட்ட நான் மறைக்கிறேன், நீங்கள் இப்போது குடிச்சிட்டு இருக்கிறதுனால நீங்கள் சரியாக இல்லை, காலையில் கால் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன், ஒரு லிஸ்ட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. அப்புறம் முத்துக்கு வந்து கால் கட் பண்ணி வச்சதும் முத்துக்கு இன்னொரு யோசனை, உன் பொண்டாட்டிக்கு கால் பண்ணுறா, கால் பண்ணிவிட்டு அவள் இன்னும் எவ்வளோ பொய் வச்சுருக்காங்க மறைச்சிருக்காங்கன்னு உன் பொண்டாட்டிக்கிட்ட நீ கேளு, என்ன கேட்க சொன்னல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து மனோஜ் வந்து தயங்குறான், கால் பண்ணுறதுக்கே மறுக்கிறான்.
ஆனால் என் பொண்டாட்டி எல்லாம் எதுவுமே என்கிட்ட பொய் சொல்கிறதில்ல, அதெல்லாம் சொல்ல மாட்டா, ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, இனிமேல் எல்லாமும் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லி மனோஜ் சமாளிக்கிறான். அப்புறம் இரு இரு நானே பண்ணுறேன்னு முத்து வந்து கால் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதையும் பிடுங்கிடுறாங்க, நிறுத்திடுறாங்க கால் கட் பண்ணுறத. மனோஜ் வந்து ஃபோனை வாங்கிட்டு அவங்களும் கீழே போயிடுறாங்க. எல்லாரும் தூங்கி எழுந்திரிச்சதும் காலையில் எழுந்ததுமே முத்து வந்து மீனா காஃபி கொண்டு வான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. விஜயும் எழுந்ததுமே மீனா காஃபி எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. அங்கே எல்லாருக்குமே மீனாவோட உதவி தேவைப்படுது, காஃபி வேணும்னு சொல்லிட்டு. அவள் சமைக்காமல் இருக்கிற, அவள் வீட்டில் இல்லைன்றது யாருக்குமே தெரியல. ஏன்னா அவள் எப்பயும் போல் வீட்டிலே இருக்கான்றது நினப்பிலே இருக்காங்க. அண்ணாமலை வந்து திட்டுறாங்க, நேற்று நைட்டு நீ தானே அவளை வீட்டை விட்டு அமிச்ச அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஆமாம் இல்லை, நான் வீட்டை விட்டு அமுச்சிட்டேன்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. முத்துவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் வந்து ரோகிணியை வந்து காஃபி போட்டு கொண்டு வர சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ரோகிணி காஃபி போட்டு கொண்டு வராங்க. அந்த காஃபி வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. துப்பிடுறாங்க. இது என்ன இவ்வளோ கேவலமாக காஃபி போட்டு வந்திருக்க ரோகிணியை திட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போட்டுட்டு வந்தேன், என்னால் எனக்கு அவ்வளோதான் தெரியும் அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி இருந்தாலே அவகிட்ட கேட்டு கற்றுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. யார் அந்த வேலைக்காரி அப்படின்னு எல்லாரும் முழிக்கிறப்போ அந்த மீனா தான் அந்த வேலைக்காரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட முத்துக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. யாரை பார்த்து வேலைக்காரின்னு சொல்கிறீங்க, அவள் என் பொண்டாட்டி, ஏதோ போனால் போதுன்னு உங்கள் எல்லாருக்கும் சமைச்சு போட்டு கொடுத்துருக்கா, நீங்கள் அவளை வேலைக்காரின்னு சொல்லுவீங்களா? இனிமேல் அவள் இந்த வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டா, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எதுக்காக இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க மீனாவை பற்றி? இருக்கிறப்பையும் திட்டுறீங்க, இல்லாதப்பையும் திட்டுறீங்க. இன்னொரு தடவை அவளை திட்டினீங்கன்னா நான் அப்புறம் இங்கே நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து சொல்கிறாங்க, நேற்று தான் அவளை அப்படி கண்டபடி திட்டிட்டு போனால் இப்போ அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாங்க. என்னதான் சண்டை போட்டாலையும் அவள் என் பொண்டாட்டி இல்லைன்னு ஆகிடுமா? அவள் என் பொண்டாட்டி, அவளை பற்றி சண்டை இருந்தாலும் நீங்கள் அவளை பற்றி தப்பாக பேசியிருந்தாலும் நான் வாயை மூடிட்டு போக சொல்கிறீங்களா? நான் கேட்பேன், அவளுக்குன்னு நான் தான் கேட்பேன், அவளுக்கு யார் இருக்கா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அது கேட்ட வந்து அங்கே எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது. ஸ்ருதி கூட கிளாப் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பர் மாமா, நாங்கள் எங்கே மீனாக்காவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போயிடுவீங்களோ அப்படின்னு பயந்துட்டேன், ரொம்ப சந்தோஷம், அவங்க கூட சண்டை போட்டாலையும் அவங்க மேலே இவ்வளோ பாசம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் சந்தோஷப்படுவாங்க. அடுத்து வர்ற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.